Pudukkottai மாவட்டம் கீழராஜ வீதி பகுதியில் உள்ள குறுகிய சாலையின் நடுவே போலீஸ் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்த கார் நிறுத்தப்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் மற்ற வாகனங்கள் செல்ல முடியாமல் மக்கள் தவித்த நிலையில் அங்கு வந்த பெண் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் காரின் ஓட்டுநரை கண்டித்ததுடன் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தியதற்காக அபராதமும் விதித்தார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.